ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வித்தியாசமான ஒரு விரதம் பற்றி பார்க்க போகிறோம். கிருத்திகை விரதம், ஏகாதசி விரதம், நவராத்திரி விரதம், ஏன் வார வாரம் ஒரு குறிப்பிட்ட நாளில் விரதம் அனுஷ்டிப்பவர்களும் கூட இருக்காங்க. ஆனால் ஒரு மரத்தையே மாமுனிவராக கருதி பெண்கள் அனுஷ்டிக்கும் விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆச்சரியமாக தான் இருக்குல்ல? ஆனால் அதுதான் உண்மை. அது என்ன விரதம், எந்த மரம், ஏன் பெண்கள் அதை செய்ய வேண்டும்? வாங்க, இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை இதுதான். நமக்கெல்லாம் அரளிப்பூ பற்றி நல்லா தெரியும். ஏன் ஜிஎஸ்டி ரோடு முழுவதும் சாலையின் நடுவில் வைத்திருக்கிறார்கள்? காரணம், அது வாகன புகையை இழுத்து பொல்யூஷனை தடுக்கிறதாம். சரி, இந்த அரளிப்பூவிற்கு கரவீரம் என்றும் பொன் அலரி என்றும் பெயர்கள் இருக்கின்றன. சிவனுக்கு நாம் வில்வ தளங்களை பூஜை செய்வது போல் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரால அரளி மாலையை சிவனுக்கும் சூரிய பகவானுக்கும் சமர்ப்பிக்கிறார்கள். ஆனால் விசேஷம் என்னன்னா, வட மாநிலங்களில் வைகாசி மாத அமாவாசைக்கு மறுநாள் இந்த கரவீர விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு கேட்டாக்கா ஆச்சரியப்படுவீங்க. Saraswati Devi, Missus Damayanti Nalan, Missus Savitri Satyavan, இவங்க எல்லாருமே எப்படி விரதம் இருந்தார்கள் தெரியுமா? சூரியனை அரளி மலர்களால் துதி செய்தார்கள். நாம் சொல்லுவோமே, பொண்ணை வைக்கிற இடத்துல பூ வைக்கிறதுன்னு. அந்த மாதிரி சூரிய பகவான் தன்னை தங்க மலர்களால் பூஜித்தது போல் மகிழ்வாராம். கரெக்டாக சூரியோதயத்தில் வெறும் வயிற்றில் அவரை அரளி மலர்களால் பூஜை செய்து தங்கரதத்தில் அமர்ந்து உலகை வலம் வரும் பகவானே, எங்களது விரதத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தந்து காக்க வேண்டும் என்று ஏழு முறை சொல்லி வழிபாடு செய்வார்களாம். நம் வீட்டில் அல்லது கோவிலில் அரளி மரம் இருந்தால் அதன் அடிப்பகுதியில் சிவப்பு நிற துணியை சுற்றி நீல நிற கயிறால் கட்ட வேண்டும். அவரை அகலிகையின் கணவர் கௌதம முனிவராக கருதி வழிபட வேண்டும். திருமணத்தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறவும் சுமங்கலிகள் நித்திய சுமங்கலி பாக்கியம் பெறவும் இந்த பூஜையை செய்யலாம். தமிழ்நாட்டில் இதற்கான ஸ்தலம் எங்கே என்று தானே உங்கள் அடுத்த கேள்வி. அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வை சொல்கிறேன். இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள பிரம்மபுரீஸ்வரரை வழிபட கௌதம முனிவர் ஒரு முறை வருகிறார். அப்போது தேவலோக கன்னியர் சிலர் தங்களுக்கு திருமண பாக்கியம் அருள வேண்டி சிவனை வழிபட அவர் லிங்க வடிவத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு காவலாக கௌதம முனிவரை நியமிக்கிறார். உடனே அவரும், ஓகே, நான் காவல் பணி ஆற்றுகிறேன், ஆனால் ஈசனே ஒரு சின்ன விண்ணப்பம் என்றதும், சொல்லுங்கள் முனிசிரேஷ்டரே.
ஈசனே, தங்களுக்கு சேவை செய்யும் நான் அரளி மரமாக மாறி இந்த ஸ்தலத்தில் வசிக்க வேண்டும். அடியேனை தலவிருட்சமாக மக்கள் கருத வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார் முனிவர். சிவபெருமானும் சம்மதித்து அந்த கன்னியரை இத்தலத்திற்கு சென்று அமாவாசை அன்று அரளி மத மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்யும்படி கூறினார். அதன்படி செய்து அவர்கள் திருமண பாக்கியம் அடைந்தனர். இப்போதும் திருமணமாகாத கன்னிப்பெண்கள் அமாவாசை அன்று இங்கு வந்து அரளி மரத்திற்கு தண்ணீர் விட்டு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டுகின்றனர். இப்போ அந்த ஸ்தலம் தமிழ்நாட்டில் எங்கேன்னு பார்க்கலாம். திருவாரூரில் இருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் சுமார் ஏழு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வடகண்டம் என்ற ஊர் இருக்கிறது. அங்கதான் கரவீரம். இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து சிறிது தூரம் சென்றாலே கரவீரம் வந்துவிடும். இங்கே தான் கரவீரநாதர் கோவில் இருக்கு. இவரை பிரம்மபுரீஸ்வரர் என்னும் சொல்லுவாங்க. சரி, இந்த பதிவிலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. மரங்களை பாதுகாக்க வேண்டும், மரங்களை பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த நாளை மரங்களை பாதுகாக்கும் நாளாகவே ஃபாலோ பண்ணலாமே. சேனலை பாருங்கள், பகிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.